ஒரு ஊர்ல ஒரு ராஜா. ஒரு நாள் ராஜா தேர்ல வந்தார். வேகமா வந்தார். ஒரு கண்ணுக்குட்டி ஊடால புகுந்துருச்சு. முன் சக்கரத்துக்கும் பின் சக்கரத்துக்கும் நடுவுல புகுந்துருச்சு, இறந்து போச்சு. யாரு தப்பு? ராஜா தப்பா, கண்ணுக்குட்டி தப்பா? என்னையா? முன் சக்கரத்துல விழுந்தா ராஜா தப்பு, ரெண்டுக்கு நடுவுல விழுந்தா கண்ணுக்குட்டி தப்பு. ரயில்வே டிராக்கில் போய் நீங்க விழுந்தா உங்க தப்பு, ரயில் மேல குற்றம் கிடையாது. ராஜா போற தெருவில் கண்ணுக்குட்டி உள்ள புகுந்தா கண்ணுக்குட்டி மேலதான் தப்பு, ராஜா மேல தப்பு இல்லை. அது ஒரு பக்கம். ஆனா கொலை பண்ணது தப்பு தானே. ராஜாவுக்கு பாவம் பிடிச்சிருச்சு. பாவம்னா தெரியுமா? பைத்தியம் மாதிரி எங்க பார்த்தாலும் கண்ணுக்குட்டியா தெரியுது. ஐயோ ஏத்தி விட்டேன் ஏத்தி விட்டேன், என்ன ஆகுமோ தெரியல தெரியல, தன்னை அறியாம உளர்ற மாதிரி பைத்தியம் மாதிரி ஆயிப்போச்சு. தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன். நேர குருநாதர்கிட்ட வந்தார். குருநாதர் குளிக்க போயிட்டார். அவர் மகன் உட்கார்ந்திருந்தான், பன்னெண்டு வயசு. ராஜா வந்து இந்த பையன் காலில் விழுந்துட்டார். என்ன வந்தேன், ஒரு கண்ணுக்குட்டி உள்ள பூந்து செத்து போச்சு, எங்க பார்த்தாலும் கண்ணுக்குட்டியா தெரியுது, மனசு நிம்மதி இல்லை, கஷ்டப்படுறேன், கண்ணை மூடுனா கண்ணுக்குட்டி வருது, பிரம்மகத்தி தோஷம், கஷ்டம், நான் இதை மாத்தணும், என்ன செய்யலாம் கேட்கறதுக்காக வந்தேன். சின்ன பையன், பன்னெண்டு வயசு பையன், ராஜாவை பார்த்தான். முருகான்னு மூணு தர சொல்லு, கண்ணீர் விட்டு கதறு, போய்விடும். தப்பு பண்ணினா என்ன செய்யணும்? கண்ணீர் விட்டு கதறணும். முருகான்னு மூணு தர சொல்லணும், தப்பு சரியா போயிடும். மறுநா காலையில திரும்பவும் தப்பு பண்ணக்கூடாது. நம்ம அதானே பண்றோம். ஞாயிற்றுக்கு ஞாயிறு மன்னிப்பு கேட்டுவிட்டு திங்கக்கிழமை காலையில தப்பு ஆரம்பிச்சிடுறோம். அது கூடாது. எத்தனை முறை சொல்லணும்? ஆ, நல்லா கேட்குறீங்க, மூணு முறை சொல்லணும். ராஜா அதே மாதிரி கண்ணீர் விட்டான். முருகா முருகா முருகா. எந்திரிச்சு போயிட்டான். ஒரு மணி நேரம் ஆச்சு. குருநாதர் வந்துட்டார். வாசப்படியில தேர் போன சக்கரத்தினுடைய அளவு இருக்கு மண்ணுல.
என்னடா அது, தேர் வந்துட்டு போனா போல இருக்கு. இங்க யாரு தேர்ல வர்றா? உள்ள போனார். யாரு வந்தா? ராஜா வந்தார். என்ன பையன் சொல்லிட்டான். நீ என்ன சொன்ன? முருகான்னு மூணு தர சொல்லுன்னு. அட பாவி, கெடுத்தியே, அறிவு இருக்கா உனக்கு? நீ என் பிள்ளையா? முட்டாளே, இவ்வளவு காலம் பன்னெண்டு வருஷம் இங்க படிச்சிருக்கிற, உன் படிப்பு வீணா போச்சு. மடையா, நீ பண்ணது தப்பு. லெப்ட் அண்ட் ரைட்டு விட்டுட்டாரு. பையனுக்கு ஒன்றும் புரியல, என்ன சொன்னது தப்பு? ஆமா தப்பு. முட்டாளே, ஒரு தரம் முருகான்னு சொன்னாலே பாவம் பூரா போயிடும்டா. மூணு தரம் சொல்லுன்னு சொல்லிவிட்டீங்க, ஓவர் டோசரா? இப்ப புரியுதா? ஒரு மாத்திரை சாப்பிடுன்னு டாக்டர் சொன்னா நீ பாட்டிலோட சாப்பிடலாமா? என்னத்துக்காக? என்னம்மா தூக்க மாத்திரை டாக்டர் ஒரு மாத்திரை சாப்பிடுன்னார். ஒன்று சாப்பிட்டா தேவையில்லையா? ஒரு பத்து மாத்திரை சாப்பிட்டா தூங்கிடலாம். ஓவர் டோஸ் தானே. ஒரு தரம் முருகான்னு சொன்னா போதும்டா. நீ என்ன மூணு தரம் சொன்னேன்? நீ பண்ணது பாவம், போ வேடனாக பிற, ராமச்சந்திர மூர்த்திக்கு தோழனாக இரு. உன் பெயர் முருகன் பெயர் குகன். குகன்னு யாரோ கேள்விப்பட்டீங்களா? எங்க? ராமாயணத்துல. குகன் யாரு? ராமனுக்கு தம்பி, தோழன், வேடன் குகன். குகனுங்கிறது யாரு பேரு? யாரு பேரம்மா? முருகன் பேரு. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வெந்தருளாய் புருபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவ என் குணபஞ்சரனேன். முருகனுக்கு ஏன் குகன்னு பேரு? குகையில இருந்தான். நம்மெல்லாம் அந்த காலத்துல ஒன்னும் போடாம திரிஞ்சோமா இல்லையா? எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால. அப்ப எங்க இருந்தோம்? மலையில இருந்தோம். முத முதல்ல வந்தது குறிஞ்சி மலை. அதுக்கு கடவுள் யாரு? முருகன். மலையில இருந்தோம். மலையில எங்க இருந்தோம்? மழை பெஞ்சா நனையப்படாது, வெயில் அடிச்சா காயப்படாது. குகைக்குள்ள இருந்தோம்.
குகையில என்ன பண்ணணும்? சிங்கம் புலி வந்தா விரட்டணும். ஒரு வேலாயுதத்தை உண்டு பண்ணணும். அதை கையில வச்சுக்கிட்டோம். ஒரு குத்து குத்திடுறது நமக்கு பாதுகாப்பு. இந்த வேலாயுதத்தை கும்பிட்டோம். எங்க வச்சு கும்பிட்டோம்? குகையில வச்சு கும்பிட்டோம். அதனாலே வேலாயுதத்துக்கும் அதுக்கு அடையாளமான முருகனுக்கும் என்ன பேரு? குகன். இன்னொன்னு சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு ஜமீன்தார். ஜமீன்தாருக்கு மூணு பையங்க, எல்லாம் ரெண்டு வயசு வித்தியாசம். அவனுக்கு இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு, இருபது, மூணு பையங்க. ஜமீன்தார் மூணு பேருக்கும் ஒரே நாளையில கல்யாணம் பண்ணினார். நல்ல வேளை ஒரே பொண்ணை கட்டலை, மூணு பொண்ணு கல்யாணம் ஆச்சு. அடுத்த வருஷம் மூணு ஆம்பளை பிள்ளை. இங்க அங்க அங்க கரெக்டா மூணு பயலும் தெளிவா பெத்துட்டாங்க. அங்க அங்க மூணு பிள்ளை, மூணு மருமகளும் தொட்டியில பிள்ளைய போட்டு ஆட்டுறாங்க. மூணு பயலும் சொல்லி வச்சாப்புல கத்துறாங்க. ஜமீன்தாருக்கு கோபம் வந்துருச்சு. என்ன மூணு பயலும் கத்துறாங்க? மூத்த மருமகளை கூப்பிட்டு, ஏன் உன் பையன் கத்துறான்? ஈரத்துல கிடந்தான், இப்ப மாத்திட்டேன், இனிமே கத்த மாட்டான். சரி, ரெண்டாவது மருமகள், ஏன் உன் பையன் கத்துறான்? இருட்டுல கிடந்தான், வெளிச்சம் வந்துருச்சு, லைட்டை போட்டுட்டேன், இனிமே கத்த மாட்டான். மூணாவது மருமகளை பார்த்தார், ஏன் உன் பையன் கத்துறான்? பயந்து கத்துனான், இப்ப நான் கையை வச்சேன், துணை இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு, இனிமே கத்த மாட்டான். அப்ப என்ன தெரியுது? புள்ள இருட்டுல கிடந்தா கத்தும், தண்ணியில ஈரத்துல கிடந்தா கத்தும், துணை இல்லைன்னா கத்தும். அம்மா வயிற்றுல பிள்ளை இருக்கே, ஈரத்துல தானே கிடக்கு, இருட்டுல தானே கிடக்கு. அங்க என்ன கொடை வச்சு ரெண்டு லைட்டா வச்சிருந்தாங்க? ஏமா வயிற்றுல என்ன கர்ப்பத்துல என்ன டியூப் லைட்டா போட்டிருக்காங்க? இருட்டு தானேம்மா, இருட்டுல கிடக்கு, ஈரத்துல கிடக்கு, துணை இல்லாம கிடக்கு. அந்த புள்ள கத்தலையே ஏன்? ஏன்னா அந்த புள்ளைக்கு ஒருத்தன் கூட உட்கார்ந்து தடவி கொடுத்துக்கிட்டே இருக்கான். அவனுக்கு என்ன பேரு? குகன்னு பேரு. அம்மா வயிறு குகைதானையா? குகைதானே, குகை இருட்டுத்தானேம்மா. உம் அதனால அவனுக்கு என்ன பேரு? குகன். இந்த கூட இருக்கான் பாருங்க முருகன். இவன் என்ன பண்ணிவிட்டான், அந்த குழந்தைய அன்னைக்கு இந்த பாரு, ஏய் முன்னூத்தி ஐம்பது நாள் ஆயிடுச்சு, மொத்தம் முன்னூத்தி எழுபது நாள் அம்மா வயிற்றுல. ஆ மன்னிச்சுக்கிடுங்க, தப்பா சொல்லிவிட்டேன். இருநூத்தி எழுபது நாள், முன்னூத்தி எழுபது. ஐயோ முன்னூறுலயே இந்த பயலுக அந்த பாடுபடுத்துறாங்க. இருநூத்தி எழுபது நாள். எத்தனை மாசம்? பத்து மாசம். பத்து மாசம்னா என்ன அர்த்தம்? எத்தனை நட்சத்திரம்? ஏய் நட்சத்திரம் மொத்தம் எத்தனைம்மா? அப்புறம் என்ன, இருபத்தேழு. ஒரு நட்சத்திரம் இருபத்தேழு முடிஞ்சா ஒரு மாசமா. அப்ப பத்து மாசம்னா இருநூத்தி எழுபது நாள். அம்மா வயிற்றுல புள்ள இருநூத்தி எழுபது நாள் கிடக்கும். இப்போ முருகன் பார்க்கறான், ஏய் என்ன நீ வெளியில போப் போற? ஆமா போப் போறேன். இதுவரைக்கும் உனக்கு சோத்து கவலை இல்லை. ஆமா. உங்க அம்மா சாப்பிட்டதெல்லாம் உனக்கு. ஆமா. துணி கவலை இல்லை, துணி வேண்டாம். ஆமா. இனிமே நீ வெளியில போக போற, சோத்து கவலை வந்துடும், துணி கவலை வந்துடும். குடியிருந்த கோயில் அம்மா, அதை விட்டுட்டு வெளியில போக போறேன். ஆமா, நான் என்ன பண்ணுவேன்? இந்த பாரு, உனக்கு கவலை வந்தா கஷ்டம் வந்தா என்னை கூப்பிடு, அருள் பண்றேன். உன்னை எப்படி கூப்பிடுறது? குகன்னு கூப்பிடு. யாரு சொல்றா? யாரு சொல்றா? முருகன். ம், குகன்னு கூப்பிடு. சரி, பத்து மாசம் இருநூத்தி எழுபது நாள் முடிஞ்சுது. குழந்தை வெளியில வந்துருச்சு. மூச்சடைக்குது, காத்து படுது, ஒன்னும் புரியல. கத்தணும், யார நினைக்கணும்? அவனை நினைக்கணும். அவனுக்கு என்ன பேரு? குகன். குகா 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 குகா. குழந்தை அழுதது, நம்ம குவா குவான்னு அழுகுதுன்னு மாத்திவிட்டான். அம்மா அது என்ன சொல்லி அழுதது? குவா இல்ல, குகா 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 குகா. அம்மா என்ன பண்ணா, கொஞ்சம் ஜீனி தண்ணிய வாயில ஊத்தனாலா சப்புனிச்சா முருகனை மறந்துருச்சு. அவ்வளவுதான் கதை. புரியுதா? குகன்னு யாருக்கு பேரு? முருகனுக்கு பேரு. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய். அதனாலே அந்த வேடனுக்கு என்ன பேரு? குகன்னு பேரு.
எப்போ ராமாயண காலம். அப்போ முருகன் பெருமைக்கு எல்லையே கிடையாது. சார் போதும், முருகன்கிட்ட போறதா இருந்தா நாங்க என்ன செய்யணும் அதை சொல்லுங்க.